ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப லாங் டைம் ஆயிடுச்சு. நான் வந்து லாங் வீடியோஸ் வந்து யூடியூப்பில் போஸ்ட் பண்ணி என் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் நிறைய வந்து ஷார்ட் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன், ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்கேன். ஆனால் நிறைய பேர் மெசேஜ் பண்ணி நீங்கள் லாங் வீடியோ போடுங்க, டீட்டெயில்டாக வீடியோ கொடுங்க, வெற்றிலை தீபம் போடுறது, முருகருக்கு நான் இருக்கிற விரதம், இதை பற்றிலாம் டீட்டெயில்டாக வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சரி, நான் இந்த வாட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், அட்லீஸ்ட் முடிஞ்ச வரைக்கும் வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது லாங் வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதனால் இன்றைக்கி முருகருக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமையிலேருந்தே ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செவ்வாய்க்கிழமையில வெற்றிலை தீபம் போட்டு கிட்டத்தட்ட வந்து இது இருபத்தாறாவது வாரம். நடுவில் ஒரு ரெண்டு வாரம் என்னால் போட முடியல. பட் கண்டினியூஸாக இருபத்தாறு வாரம் வந்து நான் போட்டிருக்கேன். நான் வந்து பிளான் பண்ணது பார்த்திங்கன்னா நைன் வீக்ஸ் தான் போடலாம் அப்படின்னு இருந்தேன். ஆனால் வந்து அது அப்படியே கண்டினியூ ஆச்சு. சரி, ஃபார்ட்டி எயிட் வீக்ஸ் கணக்கு வச்சுக்குவோம் அப்படின்ட்டு. ஸோ இது வந்து வெற்றிகரமாக இருபத்தி ஆறாவது வாரம். இந்த வெற்றிலை வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இது எப்படி ஒரே மாதிரி கிடைக்கிது கடையில் வாங்கும்போது. சம்டைம்ஸ் வந்து நான் கடையில் வாங்குவேன், அப்போ இந்த மாதிரி ஒரு ஒரே மாதிரி ஈவனாக யூனிஃபார்மாக கிடைக்காது. பத்து ரூபாய்க்கு வாங்கினாலும் ஆறு வெத்தலை ஒழுங்காக இருக்கிறதா எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது வந்து என்னோடய ஃப்ரெண்டு வீட்டில் வந்து இந்த செடி இருக்குது, வெற்றிலை கொடி, அதிலிருந்து தான் பறிச்சுட்டு வரேன். ஆக்சுவலாக நானும் வந்து வச்சுருந்தேன். நான் இங்கேருந்து தான் கொண்டு போய் அங்கே வச்சேன். ஆனால் என்னோடய வீட்டில் ரொம்ப வெயில் வர்றதுனால அது சீக்கிரம் சீக்கிரம் காஞ்சி போச்சு. ஆனால் அவங்க வந்து தரையில் வச்சுருந்தாங்க, ப்ளஸ் நிழலில் இருக்குது. நான் வந்து வாரம் வாரம் அங்கே தான் போயிட்டு பறிச்சுட்டு வருவேன். எப்போயாச்சும் மிஸ் ஆனால் கடையில் வாங்குவேன், அது தாங்க வைக்கவே முடியாது. இது மாதிரி தட்டில் படிஞ்சு வராது. இந்த மாதிரி ஆறு ஆறு வெத்தலை வந்து இப்படி படிஞ்சு வச்சோன்னா அதுக்கு மேலே வந்து நம்மளால் வெ வெத்தலை வைக்க முடியாது, ஐ மீன் விளக்கு வைக்க முடியாது. அதுக்கப்புறம் வந்து மோஸ்ட்லி செவ்வாழையோ இல்லைனா வந்து மாதுளம் பழமோ வந்து சாமிக்கு கண்டிப்பாக, அதாவது சிவப்பு கலரில் இருக்கிறத நான் வச்சுருவேன். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வந்து ஆறு டு ஏழு வந்து போட முடியலன்னா ஒன்றுலேருந்து ரெண்டு நைட்டில் போட மாட்டேன். மோஸ்ட்லி காலையில் வெற்றிலை தீபம் போட்டுருவேன். அது மிஸ் ஆனால் கண்டிப்பாக மத்தியானத்துக்குள்ளேயே நான் முடிச்சிருவேன். முருகர் வந்து இன்றைக்கி நேரத்தில் இப்போ ரொம்ப வைப் இருக்குது, முருகரோட வைப்பு. ஆனால் நான் எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே ரொம்ப இஷ்டம். எனக்கு கல்யாணம், காது குத்து, இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு வந்து முருகர் சாட்சியாக தான் நடந்திருக்கு. எங்கள் மாமியார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா குலதெய்வம் முருகர். இந்த மாதிரி முருகர் வந்து என்னோடய லைஃப்பில் பிரிக்க முடியாமல் தான் இருக்கார். நான் வந்து வருஷத்துக்கு இப்போல்லாம் வந்து நாற்பத்தெட்டு நாள் இருபத்தோரு நாள்னு முருகருக்கு விரதம் இருந்திருக்கேன், இருந்துகிட்ருக்கேன். ஸோ வந்து இப்போ வந்து மறுபடியும் நான் வந்து இருபத்தோரு நாள் வந்து சமீபமாக ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி முடித்தேன். இப்போ மறுபடியும் வந்து ஆரம்பிக்கலான் இருக்கேன். இருபத்தோரு வாரம் வந்து இருபத்தோரு நாள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையும் அதே மாதிரி அது கூடவே வந்து முருகருக்கும் இருபத்தோரு நாள் பூஜை பண்ணலான் இருக்கேன். இதை நான் ஷார்ட் வீடியோஸாக போடுறேன், எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.